ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ எங்கள் அம்மா தட்டு நிலத்துல தட்டு அறுக்க போகிறாங்க. யாரை திட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து நிலத்துக்காரங்கள தான் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்களது தட்டு போதலைன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தட்டு கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அந்த நிலத்துல தான் நாங்கள் தட்டு அறுத்துட்டு இருந்தோம். ஏன்னா அது எங்களோட நிலமா இருந்தது. சில பல காரணத்தினால நாங்கள் விற்றுட்டோம் அந்த நிலத்தை. விற்றுட்ட பிறகு கூட கொஞ்ச நாள் நாங்கள் அதில் அறுத்துட்டு தான் இருந்தோம். ஏன்னு தெரியல, அவர் வேண்டான்ட்டு அப்படி காசு கூட கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், இருந்தாலும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மா கோவத்தில் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. புகழ்ராஜுக்கு வேலையே த எங்கள் அம்மா தட்டை அறுத்து வச்சாங்கன்னா தூக்கிட்டு போகிறது தான். எங்கள் அம்மா தட்டை அறுத்து வச்சு வைக்கிறதுக்காக அவன் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி தோட்டத்துக்கு போயிடலாம். நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் ஒரு ஷார்ட்ஸில் கூட தக்காளி தோட்டத்தை. அதுதாங்க இது. அப்போ வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சுங்களா, இப்போ பெருசாக ஆயிருச்சு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். கிட்டத்தல போனால் அங்கே காலிஃப்ளவர் செடி பார்த்திங்கன்னா பூச்சி அரித்து ரொம்ப டேமேஜ் ஆகிருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, காலிஃப்ளவர் செடி நாங்கள் வச்சுருக்கோம், இது வளர்ந்து காலிஃப்ளவர் வந்தால் நானும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், உங்களுக்கும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த ஷார்ட்ஸில். ஆனால் காலிஃப்ளவர் காட்ட முடியாது போல் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு செடி மட்டும்தான் நல்லா இருக்குது. காலிஃப்ளவர் சுத்தமாக பூச்சி அரிச்சிருச்சுங்க, நல்லாவே வரல. ஏன்னு எங்களுக்கே தெரியல. ஒரு ரெண்டு மூணு செடி தான் நல்லா இருக்குது காலிஃப்ளவரு, மற்றதெல்லாம் பூச்சி அரிச்சிருச்சு. ஆனால் தக்காளியெல்லாம் நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. நான் இந்த வந்த நோய் தக்காளிக்கு வராமல் போச்சுன்னு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். தக்காளியெல்லாம் பரவாயில்லைங்க. இன்னும் நாங்கள் அறுக்க ஆரம்பிக்கலை, இனிமேல் அறுக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் செக் பண்ண தான் இன்றைக்கி தக்காளி தோட்டத்துக்கே நான் வந்தேன். நிறைய காயெல்லாம் வச்சுருக்குதுங்க. கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, மீடியம் சைஸில் இருக்குது, குட்டி குட்டி தக்காளியும் இருக்குது. இருங்க காட்டுறேன். இதை பாருங்கள், நாங்கள் அது என்னது கரு கத்திரிக்காய், கருவேப்பிலைன்னு சொல்ல வந்துட்டேன், கத்திரிக்காய் கத்திரிக்காய் செடியும் வச்சுருக்கோம் ஊடு பயிராக. அதான் பாருங்கள் கத்திரிக்காய் செடி இது கூட வச்சுருக்கோம். இனி இப்போ தான் வளர்ந்துருக்குது, இனிமேல் தான் காய் கொடுக்கும். அங்கே பாருங்கள் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எப்படி ரெண்டு மூணு நாளில் பழுத்துரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளார வந்து நாங்களே பறிச்சிடணும், இல்லாட்டி வச்சுக்கோங்களேன் பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து பறிச்சிருவாங்க. இதே வேலையாக தாங்க இருக்குது. பக்கத்து நிலத்துக்காரங்க கிட்ட ரொம்ப இதுவாகவே இருக்குது, அவங்களே வந்து பறிச்சிடுறாங்க நாங்கள் பறிக்கிறதுக்கு முன்னாடியே. அங்கே பாருங்கள் நல்லா இருக்குது பாருங்கள் தக்காளி. நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ளே போயிட்டு நாங்களே பறிச்சுட்டு வந்துடணும் அவங்க பறிக்கிறதுக்கு முன்னாடியே. எங்களும் எங்களை முந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க மாடு மேய்க்கிறதுக்கு வந்து பக்கத்தில் வராங்க. ஒரு ஃப்ளா ஃப்ளாட்டு மாதிரி இருக்குங்களா, அங்கே வந்து மாடு மேய்க்க வருவாங்க. இது வந்து பக்கத்துலேயே இருக்குது இந்த தோட்டன்றதுனால அவங்களுக்கு வசதியாக இருக்குது பறிச்சுட்டு போயிடுறதுக்கு. அதனால் அவங்கள முந்திக்கிட்டு நாம் இந்த முறை பறிச்சிடணும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள், நல்லா இருக்குது இல்லை. அடுத்து வந்து நாங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆகுமேன்றதுனால பச்சை மிளகா செடியும் போட்டிருக்குறோம். அது பாருங்கள், பச்சை மிளகா குட்டியூண்டு வர ஆரம்பிக்குது. அதை தான் காட்டணுன்னு பார்க்குறேன், ஆனால் சரியாக தெரிய மாட்டேங்குது. பச்சை மிளகா செடியும் வச்சுருக்கோம். ஒரு நாலஞ்சு செடி வச்சுருக்கோம். இப்போ தான் பூ வச்சுருக்கு. சீக்கிரமாக பச்சை மிளகாவும் வந்துரும்னு நினைக்கிறேன். கத்திரிக்காயும் வந்துடும். தக்காளி நிறையவே வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தக்காளி வாங்குகிற வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா இதுதான் மயில் வர இடம். எங்கள் தோட்டத்துக்கு மயில் வர இடம். ஒரு அஞ்சு மயில் வரும், அவ்வளோதான்.